பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். நட்சத்திர மகிமை பெறுவது குறித்தும் நல்ல சக்திகளை வரவேற்பது குறித்தும் இந்த பதிவில் பார்க்கலாம். நினைத்த காரியம் நிறைவேற மற்றும் அணிகலன்கள் அணிய ரேவதி நட்சத்திரத்தன்று தேங்காயை துருவி வெல்லம் கலந்தோ அல்லது தேங்காய் பூரணமாக செய்தோ பூஜை அறையில் நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பின்பு ஸ்ரீ மகா கணபதியை மனமாற வணங்கி அவருக்கு உரிய மூல மந்திரம், அகவல் ஆகியவைகளை சொல்லி வழிபாட்டு பிரசாதங்களை பிறருக்கு விநியோகம் செய்து தானும் சாப்பிடுவதால் நினைத்த காரியம் நிறைவேறும். ரேவதி நட்சத்திரத்தன்று புதிய ஆடைகள் அணிவது, புது அணிகலன்களை அணிவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். புது அணிகலன்கள் அணிவதற்கு முன்பு இதை செய்யலாம். அடுத்ததாக நல்ல சக்திகளை வரவேற்க இல்லத்தின் கதவுகளை பாதி திறந்தும் திறக்காமலும் வைக்கக்கூடாது. முழுவதுமாக திறந்திருக்க வேண்டும் அல்லது முழுவதுமாக மூடியிருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாளில் சிறிது நேரமாவது வாசற்கதவு திறந்திருக்க வேண்டும். கதவை மூடும் போதும் திறக்கும் போதும் சத்தம் வரக்கூடாது. ஜன்னல்களும் திறந்து மூடும் போது சத்தம் வரக்கூடாது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.